சார் குடும்பமாகவே வாழையடி வாழையாக எப்படி வாழை மரம் வளர வளர்ச்சி கொடுக்குதோ அதே மாதிரி தான் நாங்களும் வாழையடி வாழையாக டிவிகேக்காக இருப்போம் சார்.
எங்களுக்கு tvk தான் சார் வாழ்க்கை, தலைவர் தான் சார், தளபதி தான் எனக்கு எல்லாமே.
tvk தான் சார், தளபதி சார் எல்லாமே எங்களுக்கு.
ஏன்னா அவர் இல்லைன்னா உயிர் மூச்சு sir.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
But மாவட்ட செயலர் தான் என்னோட மனைவிக்கு அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீலகிரி மாவட்ட செயலராக.
நீலகிரி மாவட்ட செயலாளர் மனைவி.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மாவட்டத்தில் வந்து பொறுப்பாளராக இருக்கார், உறுப்பினர் சேர்க்கை அணியோட பொறுப்பாளராக இருக்கார்.
ம். ம்.
பரத் வந்து பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினர், இன்னும் மகளிர் அணி.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு இவர் வந்து தளபதி மக்கள் இயக்கம்னு சொல்லி அகில இந்திய தளபதி மக்கள் இயக்கத்தில் இவர் வந்து மாவட்ட பொறுப்பாளராக இருக்கார்.
பையன்? ம். ம்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து தளபதி
எப்படி உங்களுக்கு தோணுச்சு? நம்ம நீங்க ஒரு விஜய் வெறியன்னே சொல்லலாம்னு வைங்க. உங்க பையனுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் எப்படி விஜய் பிடிக்க ஆரம்பிச்சு?
சார். இதை விட என்னன்னா எங்கள் அப்பா அம்மாவும் இது கூடவே இருந்திருப்பாங்க சார்.
விஜய் ஃபேனா?
சீமா சொன்ன சீமா நானா சொன்னதும் கரெக்டு தான். எங்கள் கொள்கையே வந்து பார்த்தோன்னா கொள்கை த தலைவர்களுக்கு எங்கள் கொள்கை வந்து தளபதினா tvk தான். அதனால அவர் சொல்கிறதும் கரெக்டு தானே.
கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.
இப்போ கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு tvk தமிழக வெற்றி கழகம் எங்கள் கொள்கை தலைவர்கள் இருக்காங்க.
சார் வேற லெவலில் பெருமையாக இருக்குது. தளபதி வந்து இந்த லெவலுக்கு இந்த அளவுக்கு இறங்கி வந்து மக்களோட மக்களாக சேர்ந்து நம்மளோட இருக்காருன்ற ஒரு பெருமை இருக்குது. அவர் ம மற்ற ஆள்கள் மாதிரி கெத்தா இல்லை நான் அவரை பார்க்க மாட்டேன் இவரை பார்க்க மாட்டேன்னு அப்படி வரல. நான் மக்கள் உங்களில் ஒருவன் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் அவர் எங்கள் எல்லாத்தையுமே வச்சுருக்கார்.
ஒவ்வொருத்தரையும் பார்த்த உடனே பேர் ஞாபகம் வச்சுக்குவாங்க. என்னை பார்த்த உடனே ரமேஷ் வாங்க உட்காருங்க, வீட்டுக்கு போகல, எல்லாம் நல்லா இருக்கலாம், அப்பா அம்மா நல்லா இருக்கலாம், அந்த கேட்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி ஒரு தலைவர் நம்ம தளபதி மட்டும் தான்.
ம்.
அன்னைக்கு வந்து விஜய் சார் தான் நம்ம கூப்பிடுவோம், அண்ணான்னு தான் கூப்பிடுவோம்.
ம்.
இன்றைக்கும் அண்ணான்னு தான் கூப்பிடுறோம்.
ம்.
இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் உறுப்பினர் மாதிரி. ஏன்னா அவர் எங்கள் வீட்டுக்கெலாம் வருவார்.
ம்.
சும்மா சாதாரண ஃபஸ்ட் படத்தில் வந்து வீட்டுக்கு வருவார், சாப்பிடுவோம், அவரு கூட நாங்கள் போய் சாப்பிடுவோம்.
ம்.
அவர் கூட பழகும்போது மற்ற மாவட்டத்துலேருந்து தான் வருவாங்க பார்க்கறதுக்கு.
ம். ம்.
ஓ ரமேஷ் இருக்கார், மொத்தம் எத்தனை பேர் வராங்க பார்த்து சொல்லுன்னு சொல்கிற அளவுக்கு எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லா படமும் ஊட்டியில் தான் எடுத்தோம்.
இன் இனிமேல் இந்த நிமிஷத்துலேருந்து இந்த மாநாடு முடிஞ்சதுலேருந்து அவர் அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட சிஎம்மாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
வணக்கண்ணா.
வணக்கம் சார். வணக்கம்.
ஒரு ஃபேமிலியாகவே இங்கே நாங்கள் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோம். இந்த மா மாவட்ட இது மாநில மாநாட்டில் மதுரையில் ஒரு ஃபேமிலியாக குடும்பமாக வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பாக சார்.
என்னென்ன பொறுப்புலண்ணா இருக்கீங்க?
சார் நான் வந்து கிட்டத்தட்ட தளபதியோட உயிர் நாடி என் பிளட்டுன்னு சொல்லிடலாம்.
ம்.
ஏன்னா தளபதியோட தீவிர ரசிகன் நான். ஃபஸ்ட் படத்துலேருந்து ஊட்டியில் தளபதி படம் ஷூட்டிங் எடுக்கிறது வந்து அவர் கூடயே ஐம்பது படம் நான் பயணம் பண்ணியிருக்கேன்.
ம். ஆ.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு ஆண்டுகள் தளபதிக்காகவே வாழ்ந்திருக்கேன்.
ஓ.
ஃபுல்லாகவே தளபதி தான் எங்களோட உயிர், தளபதி தான் உயிர் நாடி. ஏன்னா அவருக்காக நான் அங்கீகாரம் அப்பயே எனக்கு கிடச்சிச்சு.
ஓ.
அதனால் ஊட்டியில் வந்து என்னோட பேரும் சரி எல்லாமே தளபதியோட ரசிகன் மட்டும் இல்லை, தளபதி வெறியன், தளபதி பிளட்னு சொல்லுவாங்க.
ஆ.
அந்த அளவுக்கு உயிர் நாடியாக இருந்து நம்ம தளபதியோட இந்த வழியும் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். எப்படின்னு அந்த கிரேஸ் இருந்துச்சு ஸ்டார்டிங்ல உங்களுக்கு அந்த அளவுக்கு தளபதி மேல ஒரு
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படத்தில் தளபதி நான் சந்திக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் படத்துலயே?
ஊட்டி ஃபஸ்ட்டு படத்துலேருந்து நான் ஊட்டியில் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆ.
அப்போ தளபதியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன பையனா நான் இது மாதிரி ஊட்டியில் ஆனேன், நான் ஒரு மாவட்ட தலைவராக ஊட்டியில் இருக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
ம்.
என்ன அவரும் ஃபஸ்ட்டு யோசனை பண்ணார். அப்புறம் உடனே இமிடியேட்டாக நாங்கள் என்ன செஞ்சோன்னா சென்னையில் வந்து பார்த்து நீலகிரி மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட தலைவராக நான் ஃபஸ்ட்டு வந்து அதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக இருக்கும் நம்முடைய. அப்போ மன்றமாக நாங்கள் வச்சுருப்போம், விஜய் மன்றம்னு சொல்லி நாங்கள் வந்து ஃப்ளெக்ஸ்லாம் அப்போ இல்லை, அப்போ வந்து நம்ம எழுதியிருப்போம், நம்ம ஆர்ட்ஸ் எல்லாம் வரைஞ்சி ஃபஸ்ட்டு படத்துக்கே பார்த்தோன்னா பிரம்மாண்டமாக ஊட்டியில் ஒரு தேட்டரில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அந்த படத்தை.
ம். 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 ம்.
ஏன்னா நாங்கள் அப்போ தேட்டரில் கேண்டீன் வச்சுருக்கனால அப்போ அந்த படத்தை வந்து பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுற போது ஃபஸ்ட்டு படத்துக்கே பிரம்மாண்டமான ஒரு இது கொடுத்துருந்தோம், ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்துருந்தோம்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஊட்டியில் திரும்பி பார்த்து ஏதோ ஊட்டியில் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு மன்றமா அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு படத்துலேயே அந்த அளவுக்கு சரத்குமாருக்கும் நமக்கும் ஒரு என்ட்ரன்ஸ் இருந்துச்சு.
ஆ. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படத்துல ரெண்டாவது படத்துலயே. ஆ. ம்.
அப்போ அவங்கெல்லாம் வந்து இப்படி ஒரு மன்றமா அப்படின்னு கேட்கப்போ ஃபஸ்ட் படத்தில் ஒரு மன்றம் வச்சோம்.
ஆ.
அதில் நிறைய மைனஸு ப்ளஸ்ஸு எல்லாம் ஓடியும் அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் நம்ம மன்றம் வைக்கும்போது படம் வச்சாங்க.
ஆ. ஆ. ம்.
ப்ளஸ் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பில் தளபதி அந்த முன்னுக்கு செம ஃபாஸ்ட்டாக வரும்போது எங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்துச்சு.
ம். இப்ப அந்த இடத்துல இருந்து இப்ப ஸ்ட்ரைட்டா இப்போ தமிழக வெற்றி கழகம்னு வந்துட்டுல, அது அ- எப்படி அந்த சேஞ்சஸை பாக்குறீங்க? அப்போ உள்ள தளபதி விஜய்க்கும் இப்போ உள்ள தளபதி விஜய்க்கும்?
அன்னைக்கும் மாஸ் தான், இன்றைக்கும் மாஸ் தான்.
ம்.
ஏன்னா அன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி என்ன செய்வார்னா ஒவ்வொருத்தரையும் பார்த்த உடனே பேர் ஞாபகம் வச்சுக்குவார். என்னை பார்த்த உடனே ரமேஷ் வாங்க உட்காருங்க, வீட்டுக்கு போகல எல்லாம் நல்லா இருக்கலாம், அப்பா அம்மா நல்லா இருக்கலாம், அந்த கேட்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி ஒரு தலைவர் நம்ம தளபதி மட்டும் தான்.
ம்.
அன்னைக்கு வந்து விஜய் சார் தான் நம்ம கூப்பிடுவோம், அண்ணான்னு தான் கூப்பிடுவோம்.
ம். ம்.
இன்றைக்கும் அண்ணான்னு தான் கூப்பிடுறோம்.
ம்.
இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் உறுப்பினர் மாதிரி. ஏன்னா அவர் எங்கள் வீட்டுக்கெலாம் வருவார்.
ம்.
சும்மா சாதாரண ஃபஸ்ட் படத்தில் வந்து வீட்டுக்கு வருவார், சாப்பிடுவோம், அவரு கூட நாங்கள் போய் சாப்பிடுவோம்.
ம்.
அவரு கூட பழகும்போது மற்ற மாவட்டத்துலேருந்து தான் வருவாங்க பார்க்கறதுக்கு.
ம். ம்.
இப்போ ரமேஷ் இருக்கார், மொத்தம் எத்தனை பேர் வராங்க பார்த்து சொல்லுன்னு சொல்கிற அளவுக்கு எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லா படமும் ஊட்டியில் தான் எடுத்தோம். ஸோ இது வந்து தளபதிக்கு வந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காரோ அதே தான் இன்றைக்கும். நான் ஒரு ஓரமாக நின்னா கூட ஏன் நீ அங்கே நின்றுருக்க வா ஸ்டேஜுக்குன்னு சொல்கிற மிகப்பெரிய தலைவர் தான் நம்ம தளபதி.
இது வரைக்கும் இத்தனை ஆண்டுகால தளபதியோட ரொம்பவே இணைஞ்சிருக்கீங்க, ஒன்னாவே பயணிச்சிருக்கீங்க. ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் எனக்கு ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா என்ன சம்பவம்?
சார் நிறைய சம்பவம் சார். ஊட்டியில் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு தளபதி என்ன செய்கிறாருன்னா சினிமா படத்துக்காக ஃபஸ்ட்டு போகிறோம்.
அந்த சினிமா படத்தில் ரஜினி படம் ஒரு மிகப்பெரியான மாஸ் கூட்டம் இருக்குது. நாங்களும் ஸ்டேஜிலேருந்து மேலே ஏறி தேட்டருக்குள்ளே போகிறோம். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தளபதி ரஜினி ரசிகர்லாம் விஜயை பார்த்துட்டு விஜய் வாழ்க வாழ்கன்னு அவங்க சொல்லும்போது நமக்கே ஒரு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு அந்த நேரம். ஒரு சினிமா தேட்டரில் மாற்று ரஜினி படத்தில் வந்து நம்மளை அந்த தேட்டரில் வந்து கூப்பிட்டு நானும் தளபதி எல்லாம் ஒரே ரோலில் படம் பார்த்துருக்கோம். இன்ட்ரோவில் எழுந்திரிச்சு பார்த்தா விஜய் சார் படம் பார்த்துக்க தெரிஞ்சோன்னு எல்லாரும் மேலே வந்து ஒரு ரஜினி ரசிகர் வெறித்தனமாக அடுத்த சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் வரப்போறதுன்னு சொல்ல ஒரு தலைவர் தான் நம்ம தளபதி. அந்த அளவுக்கு உருக்கமாக வந்து அவர் இருந்தார். அன்னைக்கு நானே விஜய் சார் அந்த ஃபேமிலியோட சினிமா ஷூட்டிங் எல்லாமே ஒன்றா உட்காந்து படம் பார்த்துருக்கிறது தான் அந்த மிகப்பெரிய நிகழ்ச்சி. ரெண்டாவது நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா தளபதி வந்து ஊட்டியில் கலெக்டரேட் பக்கத்தில் ஷூட்டிங் பயங்கரமான ஸ்பாட்டு. அந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா
என்ன படம்னு சொல்ல முடியுமா?
ஃபிஃப்டி ஐம்பதாவது படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட சுறா படம். ஸோ ரிலீஸ்க்கு முன்னாடியே அவர் அங்கே வந்து படத்தில் நிற்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தா கலெக்டரேட் ஃபுல்லாகவே ரவுண்டிங் சரௌண்டிங் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து உள்ளே, ஏன்னா அப்போ ஐம்பதாவது படங்கிறப்போ கொஞ்சம் அதாவது பார்த்தீங்கன்னா ஊட்டியில் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தளபதி கிட்ட கூட கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டேஜ் மாறிட்டே இருக்குது. அப்போ திடீர்னு நாங்கள் போய் நிற்கிறேன், எல்லாரும் தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொல்லிட்டு நம்மளையும் தள்ள வைக்கிறாங்க. தளபதி அங்கே ஷூட்டிங்கில் நிற்கிறாரு. படத்தை எடுத்து அங்கே பார்த்துட்டு நிறுத்திட்டார் ஷூட்டிங்கை. நிறுத்தி என்னை கூப்பிட்டு ஏன் ரமேஷ் இங்கே நிற்கிறேன் வான்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போய் தளபதி நிற்க வச்சார். அப்புறம் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணார். அந்த இது நிகழ்ச்சி வந்து யாராலுமே மறக்க முடியாது. அங்கே இருக்க மற்ற மாவட்ட தலைவர்லாம் அசந்து போயிட்டாங்க.
ஆ.
ஷூட்டிங்கை நிறுத்திக்கிட்டு தளபதி வந்து ஏன் அவரை வெளியே அங்கே நிறுத்த வச்சுக்க, ஃபஸ்ட்டு உள்ளே கூப்பிடுங்கன்னு சொன்னவர் தான் நம்ம தளபதி.
தளபதி. இப்போ தளபதி விஜய்க்கும் உங்களுக்குமான இந்த டைம்ல நான் அவரை ஒரு கிரேட் மேனா உணர்ந்தேன். அப் நீங்களும் தளபதி விஜயும் இந்த மாதிரி ஒரு விஷயம், அந்த தருணம் என்ன தருணம்?
மறக்க முடியாத தருணம் வந்து தளபதி தான். இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தாலும் என்னோட பேரை வந்து இன்னமும் மாமா வச்சு கூப்பிடுற ஒரு மிகப்பெருந்த ஒரு தலைவர் தான் அந்த தளபதி. ஏன்னா ஒரு இதில் நான் வந்து ஓரமாக நின்று இருந்தேன். என்னை ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு ரமேஷ் ஏன் அங்கே கீழே நின்றுருக்க கூப்பிடு அவனு சொன்ன ஒரு மிகப்பெரிய சரித்திரம் வாய்ந்த எந்த தலைவரும் அப்படி சொல்லியிருக்க மாட்டார். ஒரு சாதாரண அடித்தொண்டனை கூட மறக்காம அவன் ஏன் கீழே நின்றுருக்காப்புல அவனை மேலே கூப்பிடணும் அப்படின்னு சொன்ன ஒரு தலைவர் தான் என் தளபதி. எங்கள் நீலகிரி மாவட்டம் வந்தோடனே நான் கொஞ்சம் கீழே வந்து என்னோட மாவட்ட பொறுப்பாளர்களை ஃபஸ்ட்டு அனுப்பிச்சி விட்டேன். மாவட்ட செயலாளரையும் மாவட்டத்தில் முக்கியமான பொறுப்பாளர்களை விருதுக்கு அனுப்பிச்சி விட்டு நான் கீழே ஓரமாக நிற்கும் போது நீ ஏன் கீழே நிற்கிறேன்னு சொல்லி என்னை மைக்கில் கூப்பிட்டு ரமேஷும் மேலே ஏற்று ஸ்டேஜுக்குன்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய தலைவர் தான் என் தளபதி. இது யாராலும் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது.
இப்போ உங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துல என்ன பொறுப்பு நான் கொடுத்துருக்காங்க?
அதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்த லெவலில் போயிட்டு இருக்கனால என்னோட மாவட்டத்தில் ஒரு பொறுப்பாளராக இப்போ நியமிச்சிருக்கோம்.
ம். ஆ.
பட் மாவட்ட செயலராக என்னோட மனைவிக்கு அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீலகிரி மாவட்ட செயலராக.
நீலகிரி மாவட்ட செயலாளர் மனைவி.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மாவட்டத்தில் வந்து பொறுப்பாளராக இருக்கார், உறுப்பினர் சேர்க்கை அணியோட பொறுப்பாளராக இருக்கார்.
ம். ம்.
பரத் வந்து பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினர், இன்னும் மகளிர் அணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு இவர் வந்து தளபதி மக்கள் இயக்கம்னு சொல்லி அகில இந்திய தளபதி மக்கள் இயக்கத்தில் இவர் வந்து மாவட்ட பொறுப்பாளராக இருக்கார்.
ம். பையன்? ம். ம்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து தளபதி
எப்படி உங்களுக்கு தோணுச்சு? நம்ம நீங்க ஒரு விஜய் வெறியன்னே சொல்லலாம்னு வைங்க. உங்க பையனுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் எப்படி விஜய் பிடிக்க ஆரம்பிச்சது?
சார் இதை விட என்னன்னா எங்கள் அப்பா அம்மாவும் இது கூடவே இருந்து இருப்பாங்க சார்.
விஜய் ஃபேனா?
ஏன்னா எங்கள் அப்பா வந்து நான் போகிறேன் இப்போ தான் அவரால் முடியல, ரொம்ப வயசு கிட்டத்தட்ட எழுபத்தாறு எண்பது எண்பது எண்பத்தி ரெண்டு மேலே இருந்துச்சு.
எண்பத்தி அஞ்சு வயசு.
அவங்களும் விஜய் ஃபேன்.
எங்கள் அப்பா வந்து நான் எங்கள் அப்பா பையன் ஃபேமிலியோட தான் எல்லாருமே போவோம்.
ஆ.
ஒரு மிக சிறந்த தளபதி கூட்டம்னு சொல்லுவாங்க.
ஆ.
எங்கள் பொதுச்செயலாளர் சொல்லுவார், ஒரே குடும்பத்தில் இவ்வளோ பேர் இருந்த தமிழ்நாட்டிலேயே சொல்லலாம், அந்த அளவுக்கு என் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருமே தளபதியோட வெறியன்னு சொல்லலாம்.
ம். ஓ.
அந்த அளவுக்கு பிடிக்கும் எல்லாத்துக்கும்.
ம்.
ஏன்னா அவரோட நிகழ்ச்சிகள் எல்லாமே உண்மையாக இருக்கும்.
ம்.
எங்கள் வீட்டுக்கு வரும்போது அந்த இப்போ அந்த போலியான தன்மை எப்பவுமே இருக்காது.
ம்.
அவருக்கு வந்து அந்த பாசத்தை அப்பா எல்லாம் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரவணைப்பு வந்து யாருக்கும் கிடைக்காது. அந்த அரவணைப்பு வந்து தளபதிக்கு இருந்துச்சு.
எம்ஜிஆருக்கு அடுத்து.
இன்றைக்கும் ஆமாம், இன்றைக்கும் வந்து அந்த அரவணைப்பு மிக சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
அவரோட ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் ஒரு இடத்துல தளபதி சொல்கிறோம், இன்றைக்கி ஈவினிங் வந்து சார் நம்ம அர்ஜென்ட்டாக ஒரு காதுகளை ஊனமுற்ற பிள்ளைக்கு ஒரு அன்னதானம் பண்ணலாம் சார், அவங்க உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு தான் சொன்னேன்.
ம். ம்.
உடனே அந்த ஸ்பாட்டுக்கு அப்படியா, உடனே அந்த ஸ்பாட்டை ரெடி பண்ணுங்கன்னாரு.
அப்படியே வந்து
ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் தான் எனக்கு டைம் கொடுத்து இப்பயே பார்த்துட்டு செஞ்சிடலாம் அப்படின்ட்டாரு.
ம்.
எனக்கு டைமே கொடுக்கல. ரெண்டு மாதத்தில் அவருக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணணும், அந்த ஸ்டூடெண்ட்ஸை ரெடி பண்ணணும், அந்த வாத்தியாருக்கு பர்மிஷன் வாங்கணும், கலெக்டர் வரையும். ஏன்னா ஒரு காதுகளை ஊனமற்ற பள்ளிங்கிறது ஈவினிங்கில் போகிறது ஊட்டியை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா சாத்திக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
இப்போ ப்ரெஸ் போனாலும் ஏன் ஈவினிங்கில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஸோ எந்த நெகிழ்வும் இல்லாமல், எந்த எதுவுமே இல்லாமல், ப்ரெஸ்ஸுக்கு தெரியாமல் எல்லாம் தெரியாமல் கலெக்டர் பர்மிஷன் சொல்லி ஒரு மணி நேரத்தில் பர்மிஷன் வாங்க வச்சு சாப்பாடு ஒரு சைடு அரேஞ்ச் பண்ண வச்சு தளபதியே தன் கையால் அந்த காய்கறி உணவற்ற பள்ளியில் போய் நேரடியாக அவர்கிட்ட போன ஸ்கூலில் அந்த குழந்தைங்களை பார்க்குறாரு.
ம்.
அந்த குழந்தைகள் பட்ட மற்றற்ற மகிழ்ச்சி, விஜய் சாரை பார்த்தோன்னா ஒரு பெரிய மகிழ்ச்சி ஆனந்தாங்க பாருங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும்
இப்பவும் நீங்க தளபதி விஜய் அவர்களை தொடர்ந்து பயணிச்சுட்டு இருந்தாலுமே அடிக்கடி இப்போ இன்னைக்கு பா நாளைக்கு பார்க்க போறீங்க, இப்போ வர்றதா இருக்காங்க, இப்பவும் பிரமிப்பாவே இருக்கா அவங்கள பார்க்க பார்க்க?
சார். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையும் அது ஒரு வெறித்தனமான பாசம்னு சொல்லலாம், பாசம் தான் சொல்லலாம், இது குடும்ப பாசம்னு கூட சொல்லலாம்.
ம். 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 ம்.
அவரை நீங்கள் விட்டுட்டு எங்கேயுமே யாரும் போக முடியாது சார், அவர்கிட்ட பிரிக்கவே முடியாது.
விஜய் குடும்பம்னு பிரிக்கவே முடியல. ம்.
அதனால தான் இப்போ கூட நாங்கள் குடும்ப உறுப்பினர்களை சேர்க்கறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு குடும்ப உறுப்பினர் அவர்
ம். இப்போ கம் டு நம்ம அரசியலுக்கு வந்துடலாம்ண்ணா. இப்போ தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்கும்ன்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு?
சார். அதாவது தளபதி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. ஃபஸ்ட்டு மாநாடு பார்த்தீங்கன்னா உலக லெவலில் பேசப்பட்டுச்சு, ஒவ்வொருத்தருமே பார்த்தாங்க, என்ன இது ஒரு மாநாடா, இதெல்லாம் இப்படி ஒரு கூட்டம் வருமா, இப்படிலாம் செய்வாங்களான்னு நினச்சி பார்த்தாங்க. ஏதோ சின்ன பசங்க ரசிகர் மன்றத்தில் இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க, இங்கே இருந்தாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு மாநாடு வைக்கிறாங்க, இவங்கெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு சார் வேறு லெவலில் இந்தியாவே பேசப்பட்டு திரும்ப பார்த்து சார் விக்கிரவாண்டிய மாநாட்டை மாநாட்டிலேயே ஸ்தம்பித்தது. அதாவது பார்த்தா அந்த சார் அங்கே வந்து இப்படி ஒரு மாநாடை வேறு யாருமே நடத்த முடியாது சார். அதுக்கு அடுத்தது இரண்டாம் மாநாடு, இதுவே பார்த்து பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி எதையாவது பண்ணி இதெல்லாம் பண்ணலாமா பண்ணலாமான்னு பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாது. மக்களாலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டும் கேரளாவில் இருந்தோ மற்ற தமிழ்நாடு இந்தியா, அதான் இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து கூட வந்திருக்காங்க.
மும்பை, கேரளா, கர்நாடகா, ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு நண்பர் வந்து இப்போ வந்து ரூம் போட்டிருக்காரு. அப்போ ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தோன்னா தளபதியோட மாஸ் என்ட்ரி பார்த்தீங்கன்னா யாராலையுமே பார்க்க முடியாது. ஏன்னா அரசியலுக்கு நாங்கள் ஆதாயம் தேடி வரல, எனக்கு நாங்கள் சம்பாதிக்கணும், சாதிக்கணும். அவங்க எங்களுக்கு என்னென்னா மக்களுக்கு நல்லா செய்யணும். ஒவ்வொரு ஏழை வீட்லேயும் ஒரு கொடி தளபதி கொடி பார்க்க போகுது. இன்னைக்கு தெரிஞ்சிடும் அடுத்த ஆட்சி எப்படி இருக்கும், நம்முடைய வாழ்வுரிமை எப்படி இருக்கும், மனிதர்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க, இந்த ஆட்சி மாற்றம் எப்படி இருக்குன்னு தெளிவாக நம்ம தளபதி சொல்லிட்டு இருக்காரு. இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, எதிர்காலத்தில் ஒரு மக்கள் என்னென்ன பாதிச்சிருக்காங்க, இந்த பத்தாண்டு போராட்டம் மக்கள் வந்து சாதிக்க முடியலைங்க. ஒவ்வொருவரும் விழுந்து விழுந்து தெளிய முடியல. இன்னைக்கு மக்களோட ஒவ்வொரு போராட்டமும் மிக கஷ்டமாக இருக்காங்க. உதாரணத்துக்கு சொன்னால் இப்போ தூய்மை பணியாளர்களை நைட்டு அடிச்சு விரட்டுற காட்சிகள்லாம் கண்குள்ளா எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாறணும். சாதாரண மக்களும் பெரிய லெவலில் வரணும். எங்கள் தளபதி சொன்ன மாதிரி தான் அடிப்படை தொண்டர் கூட அரசியல்வாதியாக வந்து மிகப்பெரிய ஒரு தலைவனாக வரக்கூடிய சக்தி வாய்ந்தது தான் எங்கள் தளபதியோட இந்த தமிழக வெற்றி கழகம். இந்த சக்தி வாய்ந்த இயக்கத்தை வந்து இன்னும் பெரிய லெவலில் வரப்போகுது. எங்களோட பொதுச் செயலாளரும் சரி, மிக எங்களுக்கு அமைஞ்ச எல்லாருமே ஒரு மாசான என்ட்ரி கொடுக்குறவங்க. ஒவ்வொரு மாச என்ட்ரியும் யாராலையுமே பண்ண முடியாது. இந்த தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த ஒவ்வொரு ஸ்டெப்புமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற மாநாடை வேர்ல்டு லெவலில் மட்டும் இல்லைங்க, எல்லா மக்களும் திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு மிக சரித்திரம் வாய்ந்த இந்த இடமா திரும்பி இந்த இடம் நகரப்போகுது. ஏன்னா எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க எதையோ ஒன்று சொல்லணும்னு. இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இன்றைக்கி பேப்பர் நியூஸ்லேயோ எல்லா நியூஸ்லேயும் ஓடிட்டு இருக்கு. எங்களோட தளபதியோட பேனரில் கிழிக்கிறது, கொடிகளை கிழிக்கிறது, நிறைய பிரச்சனை உண்டு பண்ணிக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த மாநாடு நடக்க பல தடைகளை என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அனைத்து தடைகளையும் தகர்த்தி தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது மாநாடு மிக சிறப்பாக நடக்க போகிறது. இந்தியாவில் உள்ள எல்லாருக்கும், முதலமைச்சருக்கும், தமிழகத்தில் உள்ள ஒவ்வொருக்குமே தெரியுங்க. இப்போ இந்த என்ட்ரி வந்து மாஸ் என்ட்ரியாக தான் இருக்கும்.
நீங்க எப்படி எப்படிமா விஜய் ஃபேனு? அவங்களால விஜய் ஃபேனா இல்லை நீங்களும் அப்பவே இருந்து
ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் விஜய் ஃபேன் தான். ஃபேனு கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்து நாங்களும் அவரோட விஜய் ஃபேமிலி, விஜய் ஃபேனு எல்லாமே நாங்கள் எல்லாமே குடும்ப உறுப்பினர்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே? எப்படி நீங்க இங்க இவங்களை கல்யாணம் பண்ணும்போது விஜய் ஃபேன் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணீங்களா இல்லை அதுல ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
ஏ அது சொல்லு, சொந்த அத்தை
நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த
ஓ,
பையன்
அத்தை பையன்
அதுலேருந்து ஓ
ரிலேஷன், ஒரே தேட்டர்.
ஒரே தேட்டர், அந்த தேட்டரில் தான் சொன்னீங்க இல்லைங்களா, அந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தளபதி படம் தான் மட்டும்தான் வருவோம்.
தளபதி படத்துக்குன்னே ஒரு தேட்டர் இருக்குன்னா அது
ஆ
அது ஊட்டியில் அது படம் தான் அழகா தேட்டர், நாங்கள் ஒரு தேட்டரு
ஊட்டியில் மட்டும்தான்.
ஓ
அந்த கேண்டீன் வச்சு சொந்த தாய் மாமன்னால அப்போ வந்து ஒரே தேட்டரில் இருக்கோம், ஒன்றா
பொண்ணு அப்பவே இருந்து
ம்
படித்து வளர்ந்ததுனால.
ஓ, அதனால இது பண்றேன்.
ஆமாம்
எப்படி இந்த அந்த உங்க ஹஸ்பண்டோட இப்போ தளபதி விஜய் அவர்கள் அவர் நெருக்கமா இருக்கிறதா இருக்கட்டும், எப்படி இருக்கு உங்களுக்கு அந்த இது?
சார், வேற லெவலில் பெருமையாக இருக்குது. தளபதி வந்து இந்த லெவலுக்கு இந்த அளவுக்கு இறங்கி வந்து மக்களோட மக்களாக சேர்ந்து நம்மளோட இருக்காருன்ற ஒரு பெருமை இருக்குது. அவர் ம மற்ற ஆள்கள் மாதிரி கெத்தா இல்லை நான் அவரை பார்க்க மாட்டேன் இவரை பார்க்க மாட்டேன்னு அப்படி வரல. நான் மக்கள், உங்களில் ஒருவன், அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் அவர் எங்கள் எல்லாத்தையுமே வச்சுருக்கார்.
நீங்க என்னவா தளபதி அவர்களை நடிகரா பார்த்தாச்சு, நல்லா ஹிட்டு கொடுத்து பார்த்தா, இனிமேல் என்னவா பார்க்கணும்னா?
இன் இனிமேல் இந்த நிமிஷத்துலேருந்து இந்த மாநாடு முடிஞ்சதுலேருந்து அவர் அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட சிஎம்மாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
அதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ம். இதனால உங் உ- உங்களுக்குமே அந்த நீலகிரி மாவட்டத்துக்கு நிறைய இது நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம்.
நிச்சயமாங்க, கண்டிப்பா. எங்க யாரும் செய்யாத அளவுக்கு, யாராலும் செய்ய முடியாத வேலைகள் எங்க தளபதி வந்து செய்வார்.
ம். ம்.
நிச்சயமா நாங்க செஞ்சு கொடுப்போம்.
அதாவது அடித்தொட்ட அடி தொண்ட இது தொண்டர்களுக்கும் ஒரு மான் மாவட்ட பதவி கொடுக்குறாங்கன்னா அது இந்த தமிழக வெற்றி கழகத்துல தான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக சார். நான் பெரிய ஆளுங்க, பெரிய கட்சி, அப் இந்த மாதிரி புது ஆளுங்க பணத்தை வச்சிருக்காங்க, அந்த மாதிரி யாருமே இங்க கட்சியில கிடையாது.
நீங்க உழை
அடிப்படை தொண்டன்ல இருந்து இன்னைக்கு வந்து இவர் தான் இருக்காரு, உனக்கு தான் நான் முதலிடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ.
அதுல பெரும் நல்ல விஷயம்.
இதில் வந்து சிறப்பு என்னன்னா சார், மற்ற கட்சிக்காரெல்லாம் பணத்தை வச்சுட்டு போஸ்டிங் கேட்டு அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
தளபதி அப்படி இல்லைங்க.
ம்.
பணம் அடுத்த பர்சன்ட் சாதாரண மக்கள் தான் வந்து எனக்கு அடிப்படை தொண்டா வந்து பெரிய லெவலில் வரணும்னு நினச்சேன். ஒரே தளபதி எங்கள் தளபதி மட்டும்தான். ஏன்னா தலைவருங்கிற அந்த பெருமை யாருக்குமே கிடைக்காது சார்.
ம்.
ஒரு இப்போ வந்து ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுக்கணும்னா இன்றைக்கி வந்து மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுவாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும், அவங்களால கெப்பாசிட்டி பணம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கள் தளபதி இவன் சாதனையான இருந்தாலும் சாதிக்கக்கூடியவனா இருக்கானா, மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறாங்கன்னா அப்படிங்கிற ஒரு தேர்வு செய்தி. ஏன்னா நாங்களாம் முப்பது வருஷம் முப்பத்தி மூணு வருஷம் கடந்து வந்திருக்கோம். ஒவ்வொரு நிகழ்வும் பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து போஸ்ட் ஓட்டுறதுக்கு கேஸ் வாங்கியிருப்பேன். ஒரு போஸ்ட் ஓட்டுனதுக்கு ஊட்டியில் கேஸ் ஆகி பெரிய லெவலில் பிரச்சனை ஆகி போச்சு. நாங்கள் பேனர் வச்சிருப்போம், அப்பயே கிழிச்சு உழைப்பாங்க, ஆப்போசிட்லேயே அப்பயே பிரச்சனை வரும். இவ்வளோ பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே பார்த்த அந்த தளபதிக்கு ஒரு சாமானியமாக அடிப்படையிலேருந்து போஸ்ட் ஓட்டுனவனை விடவே மாட்டார் சார். அதுதான் எங்கள் தளபதி, எங்கள் தலைவர்.
இப்போ உங்க பையனுக்கு வந்துடலாம்ண்ணா. சில அப்பாக்கள் என்ன சொல்லுவாங்க, அம்மாக்கள் பையனை அரசியலுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நீங்க வா நீ அரசியலுக்கு வந்தே ஆகணுங்கிற மாதிரி தளபதியை லெஃப்ட் ஹார்ட்ல வச்சிருக்காங்க.
ஆமாம் சார்.
எப்படி இருக்கு உங்களுக்கு பையன் எப்படி அரசியல் ஆர்வம் உங்களுக்கு?
சார் என் கூடயே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவேன் சார். நான் ஒரு மீட்டிங் கூட்டிகிட்டு போனால் எல்லா மீட்டிங்கும் இவங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவேன். நான் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா அந்த ஃபங்க்ஷன் இவங்க கூட்டிகிட்டு போயிடுவேன். அப்பயே நான் ஒரு மாவட்ட தலைவர் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு இன்வால்வ் ஆக வந்துச்சு. இவன் சின்ன பையன், பத்தாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாவது படிக்கும் போதே இவனை அப்படியே கூடவே கூட்டிகிட்டு போயிட்டேன். இவங்க எல்லாருமே அப்படியே கூட்டிகிட்டு போனதுனால கூட வந்து என் கூட ஒரு மிகப்பெரிய டீம் இருந்துச்சு. என்னோட செயலாளர், அப்போ இருந்த செயலாளரும் சரி, பொருளாளரும் சரி, எனக்கு கிடைச்ச எல்லா நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நண்பர்கள். எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பயணித்தோம்.
இப்ப பையனை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? அந்த ஸ்பீச்சா இருக்கட்டும் எல்லாமே பாக்குறப்ப ஒரு நம்ம தோளுக்கு மேல வளர்ந்த பையன் நம்மளையும் மிஞ்சிருவான் போல இருக்கா?
இப்போ இல்லை, அது எல்லாத்துக்கும் தானே ஒரு விஷயம் இருக்கும்.
யாருக்கும் கிடைக்காது.
எல்லாரும் கிடைக்காது சார், எல்லாரும் வரணும்.
ம்.
நான் என்ன சொல்றேன், இளைஞர்லாம் வெளியே வரணும். இன்னும் நிறைய வெளியே இருக்கு, டெப்த்தெல்லாம் வெளியே உள்ளே வச்சுட்டு பயத்தோடு இருக்கவங்க எல்லாம் வெளியே வந்தால் தான் இந்த இந்தியாவில் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ இளைஞர்களை வரவேற்க தான் என் தளபதி இருக்கார், எங்கள் தலைவர் இருக்கார். ஸோ அவங்கெல்லாம் இன்னும் வரணும். ஏன்னா இன்னைக்கு எங்கள் கட்சியில் மட்டும்தான் பார்த்தோன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சி வயசுலேருந்து இளைஞர்கள்லாம் பொது செயலாளராக போட்டிருப்பாங்க. மற்ற எந்த கட்சியிலையும் அந்த அளவுக்கு போட மாட்டாங்க. ஏன்னா இளைஞர்கள் மட்டுமே தான் நாங்கள் வளர்ந்தோம், வாழ்ந்திருக்கோம். தளபதி மட்டும்தான் எங்களோட வாழ்க்கை வந்து வளர்ந்துருக்கோம். ஸோ அப்போ பசங்களுக்கு வந்து ஒரு பெருமையாக இருக்கும். ஏன்னா அந்த பாதையை அப்படியே அவங்க நாங்கள் என்ன கடைபிடிக்கிறோமோ, இப்போ எல்லாத்தையும் அனுசரித்து போகணுங்கிறது தான் இதோட திட்டம். ஸோ நாங்கள் எதை கடைபிடிக்கிறோமோ அந்த கடைமுறையும் நடைமுறையும் வழிநடத்தி செல்வது தான் முக்கிய விஷயம். அதுதான் நல்ல தலைவன். இப்போ என் தளபதி எப்படி வழி நடத்துகிறார்? கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து இன்றைக்கி நாளைக்கு நடக்க போகிறது இப்போ பார்த்தா கூட்டமே இல்லை, இருபது லட்சம் பேருக்கு இங்கே எஸ்டிமேட் மேலே வர போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது லட்சம் பேர் எதிர்பார்க்குறாங்க. இருபது லட்சம் பேர் இந்த இந்த மாநாட்டு உள்ள எங்கே வண்டி நிறுத்த போகிறாங்க, இன்னும் என்ன பத்த போகுதோ, எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்கன்னு இன்னும் தெரியல.
தெரியல.
அவ்வளோ பெரிய கூட்டம் வரப்போகுது, வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மதுரை மாநாட்டில் ஒரு ரூம் கூட கிடைக்காது.
ம்.
சாதாரணமாக ஒரு ரூமு, ஆமாம், ஆயிரம் ரூபா கிடைக்கிற ஒரு ரூம் வந்து இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறான்.
எங்களுக்கே கிடைக்கும். ம்.
சாதாரண பதினேழு ஒரு அஞ்சாயிரம் ஏழாயிரம் ரூபா ரூமு இவங்க பதினெட்டாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. எங்கேயுமே ரூம் இல்லை. கிட்டத்தட்ட பதினொன்று நாளை கூப்பிட்டு எங்களெல்லாம் வெளியால் தங்க வைக்க சொல்லியிருக்கோம்.
ம்.
அவ்வளோ பெரிய கஷ்டம். இன்னைக்கு மதுரையே ஸ்தம்பிக்குது. இது நாளைக்கு எப்படி நடக்க போகுதோ? இன்னைக்கு இவ்வளோ காவல்துறை ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க, நிறைய இவ்வளோ புரட்சிகள் நடந்தாலும் நாளைக்கு நடைபெற அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீ மதுரை மாநாடு ஸ்தம்பிக்கிற அளவுக்கு இருக்க போகுது.
உங்களுக்கு எப்படி bro first T V K Vijay, T V K அப்போ கிடையாது சின்ன பிள்ளையா இருக்கும்போது, எப்படி அந்த விஜய் மேல அந்த ஒரு கிரேஸ் வந்துச்சு?
இல்லை, அண்ணனை பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டு அப்பா கூட வந்து ஒரு சின்ன ஒரு மீட்டிங் மாதிரி கூடலூர்னு ஒரு ஏரியா, அந்த கூடலூர் ஏரியாவுக்கு அப்பா கூட மீட்டிங்கில் போகும்போது அப்பா வந்து ஃபஸ்ட்டு ஈர்ப்பு என்னடா இருக்குது.
ம்.
அப்பா வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் வர உள்ளே வரும்போதே நான் வந்து ரசிக மன்றமாக இருந்தது.
ம். ம்.
அப்போ அந்த காலத்துலேயே அப்பா போகிறாருன்னு சொல்லிட்டு நானும் போய் போய் பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஈர்ப்பு.
ம்.
நம்ம டிவியில் பார்த்தவராச்சு.
ம்.
எனக்கு அப்போ வந்து ஒரு நினைவு வந்து ஒரு seventh seven to eight standard அந்த டைம் தான் இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு டைம் அப்பா மீட்டிங் போ, நீ வா அப்படின்னு.
ஆ.
சரிப்பா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எந்த அப்பாவும் சொல்ல மாட்டேன், நீ வா என் கூட, நான் எங்கள் மீட்டிங் போகிறேன் அப்படின்னு, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு, இது உனக்கு வந்து ஃப்யூச்சருக்கு கொடுக்குதா இல்லையோ, நீ வா நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி என்னை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க அப்பா.
ம். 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 எதையும் எதிர்பார்க்காமல் வந்ததுதான்.
எதையும் எதிர்பார்க்காம நான் ஃபஸ்ட்டு மக் அதுக்கப்புறமேட்டு ரசிக மன்றமாக இருந்தது மக்கள் இயக்கமாக மாறினேன்.
ம்.
மக்கள் இயக்கம் மாறணும் போது எனக்குன்ற ஒரு டீம் வந்து ஒரு அதிகாரம் வேணும். ஏன்னா நான் வந்து மக்களுக்கு ஒரு சேவை செய்யணுக்காக தான் நான் இந்த நோக்கத்தோட அப்பாவோட அப்படின்னு வந்து அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அகில இந்திய பொதுச் செயலாளர் அப்பா வந்தார், புஷி ஆனந்த் சார்.
ஓ, அப்பாவோட ஸ்டைல் அப்படியே. ஆ. ம். ம்.
இப்போ அப்பா வந்து ரமேஷோட பையன் வந்து ஒரு மாணவர் அணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எனக்கு ஒரு மாணவர் அணி போஸ்ட் வந்து.
ம். ம்.
இப்போ எங்கள் எங்கள் இதை சர்வீஸை பார்த்து மக்களுக்கு வந்து இவன் நல்லா செய்வான்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு மேலே ஒரு மேல்படி பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு அப்புறம் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் வந்தது.
ம். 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 ஆ.
இப்போ அந்த எலெக்ஷனும் ரமேஷோட பையன் நல்லா பண்ணுவான்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மேல்படியும் நின்று அந்த சீட்டு கவுன்சிலர் எலெக்ஷனுக்காக தளபதி மக்கள் இயக்கத்தில் நாங்கள் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் நாங்கள் நின்னோம்.
ஏ சீட்டு கொடுத்து ம். ஆ.
எட்டு பேர் நின்று நாங்கள் நாங்களும் போராடணும். சிலர் தோல்விகள் சில போராட்டங்கள் பண்ணி அது அடுத்தடுத்தது நம்ம வந்து நோக்கி பயணத்தை பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம். அந்த சின்ன வயசு எத்தனை வயசு அது கவுன்சிலர் எலெக்ஷன் நிற்கும் போது?
எனக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசு அப்போ, இருபத்தி ரெண்டு முடிவு கிட்ட
இருபத்தி ரெண்டு வயசு. ஏன் அப்பா நிக்கலன்னு நீங்க நிக்கணும்னு ஆசைப்படல, பையனை விட்டீங்க?
இல்லை, அதாவது நம்ம எப்போ வேணுமோ நிற்கலாம், நமக்கு சேவை வந்து நூறு சதவீதம் வெற்றி வரும்.
ம். ம்.
நம்மளை கூட கூட்டிகிட்டு போகிறது தான் முக்கியம். பசங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கணும், ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் உலகம்னா என்ன, மக்களுக்கு என்ன செய்யணும், பொது சேவைனா என்ன, என்னென்ன சேவை செய்தால் நம்ம எப்படி வளர முடியும், அந்த வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறதுக்காக தான் பையன் நிற்க வச்சு நான் வந்து ஆர்கனைசேஷன்.
ம். ம். ம்.
ஏன்னா அப்போ மாவட்ட தலைவராக இருக்கும்போது எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணிடுவேன்.
ம்.
இப்போ நானும் இது கூட நின்னோம்னா என்னையே மட்டுமே நான் சார்ந்து இருக்க வேண்டும், இதுதான்.
ஓ! இதுதான் TVK. <laughs>
அதனால நான் என்னை சார்ந்து இருக்கக்கூடாது, என்னை சுற்றி உள்ளவங்களையும் நான் ஜெயிக்க வைக்கிறதுக்காக போராடிட்டு இருந்தது அந்த டீம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி ஏன் நீலகிரி மாவட்டம் பொறுத்த வரையும் கொரோனா பீரியடுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கொரோனா டைம் இருக்கும்.
ஆமா.
அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் மட்டும் நூற்றி ஐம்பது நாட்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது சர்வீஸ் வாலண்டியர்களை போட்டு காவல்துறை இருந்தாலும் சரி அனைத்து துறைகளுக்கும் சேர்ந்து நம்ம சர்வீஸ் வாலண்டியர் பண்ணி மக்களுக்கு நேரடியாக எடுத்து சென்று ஒவ்வொரு பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்தோம்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பகலும் சொந்த வண்டியில்
கபசுர குடிநீர் வந்து மக்களுக்கு போய் கொடுப்போம்.
ம்.
கபசுர நீர் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான ஒவ்வொரு பிரச்சனையும் நேரடியாக அவங்க இறந்து போயிட்டா கூட தூக்க முடியாத கூட எங்களோட இயக்கங்களை வந்து என் குடும்பமாக நினச்சி எல்லாம் தூக்கிட்டு போவோம்.
ம்.
வீட்டில் நைட்டு போகும்போது கூட நான் வெளியே நிறுத்தி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு திருப்பி குளிச்சு தான் உள்ளே போகிற நிலைமையில கூட நான் வேலை செய்து தான் இருந்தேன் குடும்பமாகவே.
குடும்பமாவே செஞ்சு. அந்த டைம்லயே இப்போ ஒரு யங்ஸ்டரா இருக்கீங்க. இப்போ டிவிகேக்கு வந்துரலாம். இது எல்லாமே சின்ன சின்ன பசங்க கூட்டம். இது ஓட்டா மாறாதுன்னு சொல்றாங்களே எப்படி?
இப்போ இப்போ இருக்கிற சில காலத்தில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்னால தான் எதனாலையும் முடியும்னு க சாதிக்கிறதுக்காக தான் எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு.
ம். ம். ம்.
அதனால தான் நாங்கள் இது எல்லாமே யங்ஸ்டர்ஸாக பயன்படுத்திருக்கோம்.
ம்.
இது எல்லா கட்சியும் சரி, நான் குறிப்பிட்ட எல்லா கட்சியிலும் யங்ஸ்டர்ஸ் வந்து எது அதிகமாக இருக்குன்னா இப்போது சார்ந்ததில் TVK தான் இருக்குது.
ம். ஆ.
ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு சார்ந்த ஒரு தலைவர் வந்து வராரு.
ம்.
எங்களுக்கு ஒரு பிடிச்ச தலைவர், ஒரு ஆசை தலைவர். அவரோட கரியரை உச்சத்தை விட்டுட்டு எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து என் மக்களுக்காக வந்திருக்கேன், என் மக்களை நோ பார்க்கறதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லி இறங்கினார்.
ம்.
அது அந்த அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது. ஏன்னா நாங்கள் படத்தில் பார்க்குறது வந்து அண்ணன் வந்து ஓ நாங்கள் வந்து படத்தையும் மிஸ் பண்ணுறோம்.
இப்ப ம். ஆ.
ஆனால் எங்களுக்கு முக்கியமாக என்னது, எங்களுக்கு மக்கள் சேவைகள் பண்ணணும். ஸோ மக்களுக்காக சோஷியல் சர்வீஸ் பண்ணணும்.
ம்.
அதுக்காக முன்னுதாரணமாக அண்ணன் வரேன்னு சொன்னனால நாங்கள் வந்து சரி எங்கள் தலைவரே வந்து எங்கள் கடவுளே அப்படின்னு சொல்லி நாங்கள் கும்பிடுற தெய்வமே வந்து எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து அடுத்த படி எடுக்குது, அடுத்த ஜென்ரேஷன்னா நோக்கி பயணிக்கிறதுக்காக தான் யங்ஸ்டர்ஸ்க்காக நாங்கள் வந்து இந்த கட்சியில் வந்து
ம். ஓகே. இப்போ யங்ஸ்டர்ஸ் அவரே சொல்லட்டுமே. இப்போ சீமான் அப்படி பேசுனதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கரெக்டு தான். சீமா சொன்ன சீமா நானா சொன்னதும் கரெக்டு தான். எங்கள் கொள்கையே வந்து பார்த்தோன்னா கொள்கை த தலைவர்களுக்கு எங்கள் கொள்கை வந்து தளபதினா TVK தான். அதனால அவர் சொல்கிறதும் கரெக்டு தானே.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன்.
இப்போ கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு TVK தமிழக வெற்றி கழகம், எங்கள் கொள்கை தலைவர்கள் இருக்காங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நாங்கள் த தலைவர் வாழ்கன்னு சொல்லுவோம், இல்லை டி TVK வாழ்கன்னு சொல்லுவோம், இல்லை தமிழக வெற்றி கழகம் வாழ்கன்னு சொல்லுவோம். அதனால் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன்.
தளபதி வாங்கன்னு சொல்லுவான்.
ஆ.
தளபதி வாழ்கன்னு வேணும்னு சொல்லுவோம்.
ஆ.
எல்லாமே எங்கள் தலைவர் தளபதி கொள்கையை யாராலையும் கொண்டு வர முடியாது சார். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்திய மக்களுக்கு எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டு. இன்னைக்கு எல்லா தமிழக முதல்வராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு பிஜேபி யோசனை பண்ணுற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கட்சியாக தான் நம்ம தலைவரை நினைக்கிறாங்க. இது மிகப்பெரிய சரித்திரம் வாய்ந்த ஒரு கட்சியாக வரப்போகுது.
கடைசி இன்னும் எத்தனை வருட காலம் ஆனாலுமே இப்படியே நீங்க டிவிக்கே இருக்கணும்னு ஆசை விரும்புறீங்களா?
நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க குடும்பமாவே சொல்றேன்.
சார். குடும்பமாகவே வாழையடி வாழையாக எப்படி வாழை மரம் வளர வளர்ச்சி கொடுக்குதோ அதே மாதிரி தான் நாங்களும் வாழையடி வாழையாக டிவிகேக்காக இருப்போம் சார்.
எங்களுக்கு TVK தான் சார் வாழ்க்கை, தலைவர் தான் சார், தளபதி தான் எனக்கு எல்லாமே.
TVK தான் சார், தளபதி சார் எல்லாமே எங்களுக்கு.
ஏன்னா அவர் இல்லைன்னா உயிர் மூச்சு சார். அவர் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து வந்தோம் சார், அவரோட பிளட்டு சார்.
நான் இன்னொன்று
நாங்கள் அவரை கூட இருந்து பழகுற பழக யாருக்கே முடியாது சார். சார் நீங்கள் எங்கே போனாலும் தலைவர் இங்கே நின்றுட்டு அங்கே நான் நின்று என்னை பார்த்துட்டாருன்னா என்னை இந்த இடத்துல இருந்து கூப்பிடுவார், ரமேஷை கூப்பிடுங்க சொல்லுவார். மிக சிறந்த தலைவர் தான் என் தளபதி. வேறு யாரையும் முடியாது சார். வேறு இதே ஒரு சிஎம் எந்த கட்சிக்காரங்களும் இப்படி செய்ய மாட்டாங்க சார். அவன் அங்கே இருந்தால் நான் இருக்கட்டும் சொல்லுவார். ஆனால் என் தலைவர் ரமேஷ் மேலே கூப்பிடுங்கன்னு சொன்ன ஒரு தலைவர் தான் தளபதி.
ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து தோள் மேலே கையை போட்டு நீ வாடான்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்தோ அவருக்கு ஒரு அவர் சொ பேச்சு கொடுத்தோ ஒரு யங்ஸ்டர்ஸ்னால வந்து ஒரு ஹீரோ வந்து இப்படி பண்ணுவாரான்னு கேள்வினா அது எங்கள் தளபதி மட்டும்தான் பண்ணுவார்.
உயிர் மூச்சு
எங்கள் உயிர் மூச்சு பார்த்தீங்கன்னா தளபதி தாங்க.
தளபதி
ஆ.
எங்கள் உயிர் மூச்சு, உடல், உயிர் எல்லாமே தளபதிக்கு மட்டும்தான்.
தளபதி மட்டும்தான்.
தளபதி மட்டும்தான்.
ஏன்னா நாங்கள் தளபதி ரத்தங்க, தளபதி குடும்பங்க. எங்களுக்கு தளபதி இல்லைன்னா நாங்கள் யாருமே இல்லை.
ம்.
நான் இது வந்து TVK ஃபேமிலி தான். அதனால எங்கள் தளபதினாலும் தமிழக வெற்றிகளும் TVK குடும்பம் தான். அதனால நாங்கள் எல்லாருமே தளபதியோட ரசிகர் தான்.
தளபதி குடும்பம், உடல் உயிர்
தளபதி தான்
தளபதியோட
இருக்க வரையுமே
தளபதியோட ரசிகர்.
குடும்பம் உயிர் வரைக்குமே.
என் குடும்பம் எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருப்போம்.
ம்.
இன்னும் என் வாழையாடி வாழையா தழைத்து கொண்டு இருக்கும் அனைவருக்குமே தளபதி ரசிகராக தான் நான் உருவாக்குவோம். தளபதி தான் எங்கள் வாழ்க்கை, தளபதி தான் உயிர்.
நன்றி.
நன்றி சார்.
நன்றி நன்றி சார்.
ஆ.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.